வணக்கம் மக்களே, மகிமாவின் தமிழாற்றுப்படைக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைக்கி நான் உங்ககிட்ட சொல்ல போகிற கதை ஒரு சின்ன ஒரு நமக்குள்ளே இருக்கக்கூடிய தேடல் தான். அதாவது நம்ம வீட்டில் பெரியவங்க வயசானவங்க மூக்கு கண்ணாடியை தொலைச்சிட்டு கண்ணாடி எங்கே கண்ணாடி எங்கேன்னு தேடிட்டு இருப்பாங்க. கடைசியில் பார்த்தா அது அவங்க கண்ணிலே இருக்கும். அதை மறந்துட்டு அவங்க எங்கெங்கேயோ தேடுவாங்க. அதே மாதிரி பெரியவங்க என்ன தோளில் துண்டை போட்டுக்கிட்டு துண்டு எங்கே துண்டு எங்கேன்னு தேடுவாங்க. அதே தான் இது மாதிரி தான் பல விஷயங்கள் நமக்குள்ளேயே இருக்குது, நம்மக்கிட்ட தான் இருக்குது. நம்ம உணர்ந்தால் உணரலாம். அந்த மாதிரி விஷயத்தை தான் இப்போது இந்த கதை வந்து உங்களுக்கு கூறப்போகுது. இப்போ நாம் பார்க்க போகிற கதையுடைய தலைப்பு புதையல். இந்த கதையில் வயசான அப்பா ரொம்ப நோய்வாய்ப்பட்டு படுக்கையில் படுத்திருக்காரு. அவங்களுடைய மகனும் நல்லபடியாக அவரை பார்த்துக்கிறாரு, கவனிச்சிக்கிறாரு. ரொம்ப நாளாக இருக்கு, அப்பா வந்து குணமடையவே இல்லை. ஒரு நாள் என்ன பண்ணுறாரு, அந்த பையன் வந்து அப்பா கிட்ட வந்து, அப்பா நீங்கள் ரொம்ப உடம்பு முடியாமல் இருக்கிறீங்க, நீங்கள் வந்து பிழைப்பீங்களா இல்லையான்னு கூட தெரியல, நான் ரொம்ப கஷ்டப்படுறேன், நம்முடைய முன்னோர்கள் எல்லாம் நமக்கு புதையல் எடுத்து வச்சுருக்காங்கன்னு சொல்லியிருக்கீங்களே, அந்த புதையலை பற்றி எனக்கு கொஞ்சம் சொல்லுங்கப்பா அப்படின்னு அவன் வந்து ரொம்ப பாசமாக கேட்குறான். அதுக்கு அவங்க அப்பா அன்போடு தன் மகனை கிட்ட அழைச்சி, அவரால் பேசக்கூட முடியல. அவர் என்ன பண்ணுறாரு, அங்கே இருக்கிற ஒரு மேஜையை சுட்டி காட்டுறாரு. அந்த மேஜை மேலே ஒரு மை பாட்டில் இருக்குது. அந்த மையை பார்த்துட்டு அவர் கண்ணாலேயே ஜாடை காட்டுறாரு. இவன் போய் அந்த மை பாட்டிலை எடுக்கிறான். எடுத்தாக்கா அந்த மை கொஞ்சம்தான் இருக்குது. ஆனால் அவர் வந்து அந்த மையவே திரும்ப திரும்ப ஜாடை காமிச்சிட்டு அப்படியே டக்குன்னு இறந்து போயிடுறாரு. பிறகு என்ன எல்லாம் முடிஞ்ச பிறகு மகன் என்ன பண்ணுறான், எதுக்கு இவர் இந்த மேஜை மேலே இருக்கிற மை பாட்டிலை காமிச்சாரு அப்படின்னு சொல்லிட்டு நல்லா ஆராய்ஞ்சி அந்த மேஜையை தள்ளி பார்க்கும்போது அங்கே ஒரு வெள்ளை காகிதத்தில் ஏதோ எழுதப்பட்ட ஒரு துண்டு சீட்டு கிடச்சிது அவனுக்கு. அந்த துண்டு காகிதத்தில் வந்து காட்டு மக்ரானாவுக்கு நடுவில் பொன் பூமிக்கடியில் அப்படின்னு எழுதிருந்துச்சான். வேறு எந்த வார்த்தையுமே அதில் எழுதலை. இது என்னன்னு புரியாமல் அப்படியே அவன் உட்காந்துட்டான். காட்டு மக்ரானா அப்படின்ற அந்த ரெண்டுமே வந்து ராஜஸ்தானில் இருக்கிற ஒரு ரெண்டு கிராமங்கள். இந்த ரெண்டு கிராமத்துலேயும் கிடைக்கிற கல் வந்து அவ்வளோ விலை உயர்ந்தது. மக்ரானாவில் கிடைக்கிற கல் சலவைக்கல், இது உலகத்துக்கே தெரியும். ஆனால் இந்த காட்டுக்கும் மக்ரானாவுக்கும் நடுவில் ஒரு காடு இருக்குது. அந்த காட்டில் போயிட்டு நம்ம எப்படி புதையலை தேடுறது ஒன்றுமே புரியாமல் அவன் என்ன பண்ணுறான், சில கூலி ஆட்களெல்லாம் வச்சு அந்த காட்டில் சில இடத்துலலாம் தோண்டி பார்க்க சொல்கிறான். எங்கேயுமே புதையல் கிடைக்கல. அப்படியே கவலையோடு அவன் இருந்துக்கிட்டு அந்த வேலைகளையெல்லாம் பார்த்துக்கிட்டே வரான். இப்படியே இருக்கும்போது ஒரு நாள் அவனோட அப்பாவுடைய நண்பர் வரார். வந்துட்டு அந்த பையனை பார்த்துட்டு, மகனே நீ எப்படி இருக்கிற, அப்பா இறந்ததை கேள்விப்பட்டேன், என்னால் வர முடியல அப்படின்னு சொல்கிறாரு.
ஆமாம், நீங்கள் ஊருக்கு போயிருந்தீங்கன்னு சொன்னாங்க, இப்போ வந்துட்டீங்களா? ஆமாப்பா வந்துட்டேன். முன்னெல்லாம் அடிக்கடி வீட்டுக்கு வருவீங்களே, ஏன் இப்போல்லாம் வரமாட்டீங்க? உங்கள் அப்பா இருந்தப்போ நான் வந்தேன், சந்தோஷமாக இருந்தது. இப்போ வந்தாக்கா அவருடைய நினைவுகள் தான் வரும், எனக்கு கவலையாக இருக்கும், அதனால தான் நான் வரலை அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்கிறாங்க. பேசிகிட்டு இருக்கும்பொழுது அந்த பையன் வந்து அந்த நண்பர்கிட்ட வந்து ஒரு விஷயத்த சொல்கிறான். ஐயா, நான் வந்து ரொம்ப பண கஷ்டத்தில் இருக்கிறேன், என்னால் வந்து முடியல அப்படின்னு சொல்லும்போது அவருக்கு நண்பர் சொல்கிறாரு, உங்கள் அப்பா புத்திசாலியாச்சே, அவர் உனக்கு எல்லா பண ஏற்பாடெல்லாம் செஞ்சு வச்சுட்டு தானே போயிருப்பார் அப்படின்னு சொன்ன உடனே, எங்கே அந்த மாதிரிலாம் ஒன்றுமே இல்லை, எங்கள் முன்னோர்களுடைய புதையலை கூட நான் கேட்டேன், அவர் ஏதோ இந்த மாதிரி ஒரு துண்டு சீட்டை கொடுத்துட்டு போயிட்டாரு அப்படின்னு சொல்லி அந்த துண்டு சீட்டை காட்டுறான். கோபத்தோடு அவன் அந்த மாதிரி பேசினதை கேட்டின உடனே அந்த நண்பருக்கு கோபம் வந்துடுச்சு. என்னோட நண்பன் ஒன்றும் முட்டாள் கிடையாது, அவன் ஒரு ஞானி, குடு அந்த சீட்டை நான் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லி அந்த சீட்டை வந்து பார்த்து பல முறை யோசிக்கிறாரு. அப்புறம் வந்து சரி உன்னோட வீட்டோட அமைப்பை கொஞ்சம் சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு அவனோட வீட்டுக்கு போகிறாரு. அவனும் வந்து அவனோட வீட்டையெல்லாம் சுற்றி காட்டுறான். சுற்றி காட்டின உடனே ஒரு இடத்துல வந்து இரண்டு வித்தியாசமான கற்கள் வந்து அந்த இடத்துல பொருத்தப்பட்டுள்ளது. அந்த பொருத்தப்பட்ட அந்த இடத்த பார்த்த உடனே அந்த ஒரு கல் வந்து காட்டுலேருந்தும் இன்னொரு கல் வந்து மக்ரானோடிலிருந்தும் கொண்டு வந்திருக்கிறாங்க. ஏன் இதில் பாதி பாதியாக பொருத்தப்பட்டிருக்கு அப்படின்னு அந்த நண்பர் கேட்ட உடனே, கல் குறைவாக இருந்திருக்கலாம், அதனால் அப்பா இந்த மாதிரி பாதி பாதி வச்சிருக்கலாம் அப்படின்னு அந்த பையன் சொல்கிறான். உடனே அந்த முதியவர் என்ன பண்ணுறாரு, ஒரு இரும்பு கடப்பாரை கொண்டு வந்து அங்கே எடுத்து எல்லாத்தையும் எடுத்து பேத்து பார்க்குறாரு. கல்லெல்லாம் பேத்து எடுத்து பார்த்த உடனே அங்கே ஒரு பெரிய புதையல் பானை இருந்தது. இதை பார், உன் வீட்டிலேயே புதையல் இருக்குது, இதை விட்டுட்டு நீ வெளியில் போய் தேடிட்டு இருக்க, என் நண்பனை குறை சொல்கிறியே அப்படின்னு சொன்ன உடனே உடனே அவன் வந்து என்ன பண்ணான், அவனுடைய அந்த பெரியவருடைய காலில் விழுந்து வணங்கி, என்னோட குறைய நீங்கள் தீர்த்துட்டீங்க, அப்பாவை நான் திட்டினதுக்கு நான் உங்ககிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லி அவன் வந்து வணங்குறான். உனக்கு ஏற்பட்ட சிக்கலும் சுமையும் வந்து உன்னோட அறியாமையால் தான் ஏற்பட்டது, இனிமேலாவது புரிஞ்சுக்கோ. பெரியவங்க என்றைக்குமே வந்து அறிவாளி தான். நிறைய விஷயங்கள் இப்படி தான் எல்லாருமே செய்கிறாங்க. தான் கிட்டேயே இருக்கும், தனக்குள்ளேயே இருக்கும், தன் வீட்டுக்குள்ளேயே இருக்கும். ஆனால் அதையெல்லாமே அவங்க தேடாமல் வெளியில் போய் தேடிட்டு இருக்காங்க. கொஞ்சம் நம்ம உள்முகமாக பார்த்து தேடும்போது நமக்கு தேவையானதெல்லாம் இங்கேயே கிடைக்கும் அப்படின்ற ஒரு அற்புதமான ஒரு செய்தியை இந்த கதை கூறுது. என்ன மக்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் ஷேர் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் அழுத்திடுங்க. வீடியோவை முழுமையாய் பார்த்த அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.